அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு சகோதரன் ஒருவர் கேட்ட கேள்வி, இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னால், CHÔMAGE காசை வந்து ஒரே சாவாக எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி யாரோ சொன்னது அப்படின்னு சொல்லி எனக்கு அது விளங்கல்ல, எனக்கு ஒரு தெரிஞ்சால் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் ஒருவர் மெயில் போட்டிருக்கிறீங்க. சரி, அந்த சகோதரனுக்கு நான் இது சொல்கிறேன். அது சம்பந்தமாக உங்களை யாருக்காவது வடிவான விளக்கம் நான் சொல்கிறத விட கூட தெரியுமென்னு சொன்னால் நீங்கள் கொமெண்டில் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது வந்து CHÔMAGE காசை எப்படி ஒரே சாவாக எடுக்க முடியும். சரி, இது சம்பந்தமாக பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். CHÔMAGE காசு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச அநேகமானவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன். அதாவது வந்து குறிப்பிட்ட காலம் நீங்கள் வந்து நிரந்தர வேலையில் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்கிறீங்க. அந்த நிறுவனத்தின் மீது உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வருகிறது, ஒன்றில் உங்களுக்கு அந்த நிறுவனம் பிடிக்கல, அல்லது அந்த நிறுவனத்துக்கு உங்களை பிடிக்கல, அல்லது வேலைகளில் ஏதாவது பிரச்சனை, அல்லது சம்பளங்களில் பிரச்சனை, ஏதாவது ஒரு காரணத்தின் காரணமாக அந்த நிறுவனம் உங்களை வேலையால் நிப்பாட்டலாம், அல்லது நீங்கள் வேலையால் நிற்கலாம். இந்த ரெண்டும் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே தொழில் வழங்கு நிறுவனம்னு சொல்கின்ற போல் எம் போல் எம்ப்ளோவால் போயிட்டு நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்டுகளை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான அந்த குறிப்பிட்ட ஒரு மூன்று வருடங்களுக்கு வந்து உதவித்தொகையாக, அல்லது சில இடங்களுக்கு இன்சூரன்ஸ் காசுன்றுவாங்க, சரி உதவித்தொகை என்று வைப்போம், உதவித்தொகையாக கிடைக்கின்ற பணம் தான் வந்து பார்த்தீங்கன்னா CHÔMAGE. இது வந்து நீங்கள் வேலையை விட்டு நின்றாலும் சரி, இல்லை முதலாளி வேலையால் நிப்பாட்டினாலும் சரி, உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது வீதாசார அடிப்படையில் கிடைக்கும். சில நேரங்களில் சில பேருக்கு தொண்ணூறு வீதம் கிடைக்கிறது, சில பேருக்கு வந்து எழுபது வீதம் கிடைக்கிறது, சில அறுபத்தஞ்சு வீதம், சில பேருக்கு ஐம்பத்தஞ்சு வீதமும் கிடைப்பதாக சொல்லப்படுறது. சரி, இந்த இது ஒரு வீதாசார அடிப்படையில் கிடைக்கிறது. நீங்கள் வேலையை விட்டு நீங்களாக கடிதம் கொடுத்து நின்றால் உங்களுக்கு ரெண்டு மாதத்துக்கு பிறகு தான் CHÔMAGE தருவாங்க. ஆனால் இந்த ரெண்டு மாதம் CHÔMAGE காசும் சேர்த்து உங்களுக்கு தருவாங்க. முதலாளியாக உங்களை வேலையால் நிப்பாட்டினால் உங்களுக்கு அடுத்த மாதத்துல இருந்தே உங்களுடைய அந்த சம்பளத்தினுடைய கிட்டத்தட்ட தொண்ணூறு, முதலாளியாக நிப்பாட்டா தொண்ணூறு வீதத்துக்கு கிட்ட உங்களுக்கு வந்து இந்த CHÔMAGE வந்து தரப்படும். இதுதான் சோமாசனுடைய சிறிய உங்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் இலவா சொல்கிறேன். ஏன் இப்போ CHÔMAGE வந்து வருதுன்னு சொன்னால், இங்கே அநேகமான எங்களுடைய சகோதரர்கள் வந்து இந்த உணவகங்களில் பணியாற்றுகிறார்கள். பரிசை பொறுத்தவரையில் உணவக அப்படின்ற உணவகம் அப்படின்ற பொழுது இப்பொழுது பல பல நட்டத்துக்குள்ளே போயிருக்கின்ற தொழிலில் வந்து உணவகங்களுமே வந்து உள்ளடங்குகின்றன. அதில் முடிஞ்ச வரை இப்போ எல்லா உணவகங்களுமே வந்து அநேகமாக இந்த வீட்டுக்கு சாப்பாடு அனுப்புகின்ற டெலிவரி சர்வீஸ் செய்வதனால பார்த்தீங்கன்னு சொன்னால் உணவகங்களுக்கு சனங்கள் வந்து சாப்பிடுவதனுடைய அளவு குறைகிறது. வீடுகளிலேயே பாட்டி வைக்கிறார்கள். வீடுகளிலேயே பாட்டி வைக்கின்ற பொழுது அதுக்கான செலவுகளை அவர்கள் கட்டுப்படுத்துகின்றது. அதே மாதிரி மதுபானங்கள் ரெஸ்டாரண்ட்களில் வாங்குகின்ற பொழுது மதுபானத்தில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து விலை கூடவா இருக்கும். வீட்டில் அதை நாங்கள் ஒரு பல்பொருள் அங்காடியில் வேண்டி கொடுக்கின்ற பொழுது அதனுடைய விலை குறைவாக இருக்கும். இதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக இப்போ இந்த உணவகங்கள் பரிசை பொறுத்தவரை நிறைய உணவகங்கள் பூட்டப்படுகின்றன, விற்கப்படுகின்றன, அல்லது வந்து என்ன செய்யறேன்னு தெரியாமல் இப்போ தத்தளிக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடர்ச்சியாக இந்த ஆர்ப்பாட்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள் இவைகளின் காரணமாக இந்த உணவகங்கள் பூட்டப்படுகின்றன. அதன் மூலமாக தான் எங்களுடைய சகோதரர்கள் நிறைய சகோதரர்கள் வந்து உணவகங்களில் வேலை செய்வாங்க. அவங்களுக்கு வந்து அஹ், முதலே சொல்லியிருப்பாங்க, ஒன்று நான் கடையை பூட்ட போகிறோம்னு சொன்னால் நாங்கள் chômage தாரோம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எக்கனாமிக் chômage தந்தார்கள்னு சொன்னால் நூறு வீதம் எக்கனாமிக் chômage தருவார்கள். இந்த எக்கனாமிக் chômage நூறு வீதம் தருகின்ற பொழுது அஹ், அது வந்து உங்களுக்கு உங்களுடைய சம்பளத்தை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி வரும். அதுவும் எல்லாமே வந்து மூன்று வருஷம். ஆனால் இன்னொரு விஷயம், இப்போ chômage போகிற சகோதரர்கள் இந்த நான் நினைக்கிறேன் இந்த வருடத்தில் இருந்து நினைக்கிறேன், அஹ் சரியா டைம் யாருக்கா தெரிஞ்ச சொல்லுங்க. உங்களுடைய chômage வந்து ஸ்டாப் பண்ணப்பட போவதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ chômage எடுக்கிறவர்களுக்கு வந்து ஒரு வருஷ காலம் தான். நீங்கள் இருபது வருஷம் வேலை செஞ்சுக்கலாம், பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சுக்கலாம், எத்தனை வருஷம் வேலை செஞ்சாலும் ஒரு வருட காலம் தான் உங்களுக்கு chômage வழங்கப்படுவதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக யாருக்கா தெரியும்னா சொல்லுங்க. chômage எடுக்கிறதுல பிரச்சனை இல்லை. உங்களுடைய chômage வந்து நீங்கள் கிட்டத்தட்ட மூன்று வருஷம் சோமாஸாக இருக்குது. நீங்கள் ஒரு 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 வருடங்களுக்கு மேலே வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால், அல்லது ரெண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால், கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து உங்களோட chômage கணக்கு பார்த்து மூன்று வருடங்கள் chômage தரப்படும். ஒரு வருஷம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. மீண்டும் ரெண்டாவது வருஷம் மூன்றாவது வருஷம் உங்களுக்கு வந்து அவங்க தடியெடுத்து அடித்து கலைக்கிற மாதிரி ஒவ்வொரு இடமா அங்கே போ இங்கே போ அங்கே போ இங்கே போ, படிக்கிறியா அதுக்கு போறியா இதுக்கு போறியான்னு உங்களை கலைச்சி எப்படியாவது உங்களை அடுத்த வேலைக்கு கிடைக்க பண்ணுறது தான் முயற்சி பண்ணாங்க. என்ன சொன்னால் chômage தருவதற்கு அவங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். இந்த விஷயங்களை அடிப்படையாக கொண்டு ஒரு சகோதரன் கேட்டிருக்கிறாரு, அண்ணா chômage வந்து நாங்கள் ஃபுல்லாக எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. இப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன் சகோதரா. நார்மலாக chômage வந்து உங்களுக்கு மாதம் மாதம் எடுக்கிற விஷயம் போக நீங்கள் ஃபுல்லாக எடுக்கலாம். அதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு விதமாக நீங்கள் அந்த chômage எடுக்க ஒன்று எடுக்கலாம். அதாவது வந்து உங்களுடைய முதலாளியிடம் இது சம்பந்தமாக பேசி, நான் வந்து நான் அடுத்ததாவது வந்து அஹ், நான் ஒரு தொழில் துவங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லி அஹ், அதனூடாக அந்த chômage காசை வந்து நாங்கள் ஃபுல்லாக எடுக்கிறதுக்கு நீங்கள் செஞ்சுதாங்கன்னு சொன்னால் அநேகமான முதலாளிமார் செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுடைய தமிழ் முதலாளிமாருக்கு அவர்கள் செய்வார்களா இல்லையா எனக்கு தெரியாது. அநேகமான பிரெஞ்சு முதலாளிமார் இந்த விஷயங்கள் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு தொழில் துவங்க போகிறோம்னு சொன்னால் அவங்களுக்கு ஓகே பிரச்சனை இல்லை, நீ வந்து ஃபுல் chômage சொன்னால் அவர்களுடைய காசு இல்லை, நாம் எங்களுடைய சம்பளங்களில் பிடிச்ச காசை தான் chômage திருப்பி தர போகிறாங்க. அப்போ அந்த காசை வந்து எடுப்பதற்கு அவர்கள் வந்து என்னென்ன செய்ய இயலுமோ அதன் படிமுறைகளை அஹ், செய்து தருவார்கள். நீங்கள் அதை கொண்டு போயிட்டு போலிம்புலுவால கொடுத்தீங்கன்னு சொன்னால் போலிம்புலுவா அதுக்கான நடவடிக்கைகளை அஹ், தரும். இல்லை நீங்கள் முதலாளிக்கு தெரியாது, நான் வேலை இடங்களை ரகசியமாக எல்லாத்தையும் பேணுகிறேன், இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதே விடயத்தை வந்து போல் எம்புலுவால போயிட்டு உங்களோட டாக்குமெண்ட் எல்லாம் கொடுக்க நீங்கள் சொல்லணும், நான் வந்து இப்படி ஒரு தொழில் செய்ய- செய்ய போகிறேன், இந்த தொழில் வந்து எனக்கு வந்து என்னோட chômage வந்து நீங்கள் ஃபுல்லாக தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கும் வந்து போலிம்புலால நீங்கள் அதை கதைச்சு நீங்கள் அதை எடுக்கலாம். ஆனால் போலிம்புலா என்ன செய்யுமான்னு சொன்னால் ஓகே பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு தொழில் செய்ய போகிறீங்க, இப்போ சொல்லுவோமே ஒரு பல்பொருள் அங்காடி அஹ், சு- என்ன சொல்லுவாங்க அனுமந்தசியங்களை திறக்க போகிறீங்க, அனுமந்தசியங்களை திறக்க போகிறீங்கன்னு சொன்னால் அது சம்பந்தமாக நீங்கள் ஃபார்மேஷன் பிடிச்ச சர்டிஃபிகேட் கொடுக்கணும். அது எவ்வளோ ப்ரொஜெக்டில் செய்கிறீங்கன்னு சொல்லணும். இப்போ ஒரு லட்சம் ஈரோ உங்களுடைய ப்ரொஜெக்ட்னு சொன்னால் அந்த கடையினுடைய விலை விலாவில் இருந்தால் நீங்கள் ஒரு லட்சம் ரூபா கொடுக்கணும். இப்போ எங்களோட தமிழாக்களை நீங்கள் கடை எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கடையில் வந்து நீங்கள் அவங்க பத்தாயிரம் ரூபா போட்டுட்டு மிச்சம் தொண்ணூறாயிரம் பிளாக்கில் வாங்குவீங்கன்னா அது வந்து செல்லுபடியாகாது. அதை வந்து கவனத்தில் கொள்ளுங்க. என்ன சொன்னால் நீங்கள் எவ்வளவு அதனுடைய பெறுமதி வெல வேலுவேஷன் இருக்குதோ, அதாவது ஒரு ஒரு பெறுமதியுடைய அளவு இருக்கும், அதன் அடிப்படையில் தான் போலிம்புலா வந்து அந்த காசை ஃபுல்லாக வந்து வித்ட்ரா பண்ணும். அதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். இது இந்த ரெண்டு விஷயங்களும் வந்து இதன் அடிப்படையில் நீங்கள் போயிட்டு கேட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் தருவாங்க. இல்லை நீங்கள் அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் போலே முழுவா சொல்லும், ஓகே நான் இந்த சோமாசை தந்து கொண்டிருக்கேன், நீ போயிட்டு அது சம்மந்தமாக படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வந்தால் அப்புறம் அந்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வாங்க, உங்களோட ப்ரொஜெக்டை எடுத்துகிட்டு வாங்க, அதுக்கப்புறமா கணக்கு முடிக்கணும்னு சொல்லும். நீங்கள் அப்போ நீங்கள் போயிட்டு ஃபார்மேஷன் சென்டரில் எங்கேயோ ஒரு ஃபார்மேஷன் சென்டரில் அலிமெண்டேஷன் கடை போது எப்படி அதுக்குள்ள வந்து கொந்தாவளித்து அது மற்றது வந்து கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லி கணக்காக வரும். அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து நீட்டாக படிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமா நீங்கள் ரெண்டு மாதம் காசு எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் மிச்சம் பதினெட்டு மாதமோ அல்லது வந்து முப்பத்தாறு மாதத்தில் ரெண்டு மாதம் போனால் முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு மாதம் இருக்குன்னு சொன்னால் அந்த கணக்கை பார்த்து மிச்ச காசை வந்து போலெம்புழுவா உங்களுக்கு வந்து உங்களுக்கு பே பண்ண நீங்கள் அதை கொண்டு இப்போ ஒரு ப்ரொஜெக்டில் ஒரு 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 பிஸ்னஸில் வந்து அந்த காசை கொண்டே போட வேணும். இந்த இந்த நடைமுறைகள்லாம் இங்கே ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் எனக்கு தெரிஞ்ச நடைமுறைகள். இதை விட வேறு நடைமுறைகள் இருக்க எனக்கு தெரியலை. இது சம்பந்தமாக மேலதிகமாக நான் சொல்வதை விட நீங்கள் மேலதிகமாக யாருக்கா தகவல்கள் தெரியும், இல்லை இதை விட என்ன வேறு வழிகளில் காசுகள் எடுக்கலாம், அதாவது எங்களோட சோமாசம் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து எங்களுடைய கொமனில் நீங்கள் யாராவது சொன்னீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சகோதரனுக்கு அது பிரயோசனமாக இருக்கு. நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேர் சொன்னால் அதை வச்சுக்கொண்டு அவர்கள் இன்னொரு நாலு பேர்கிட்ட அந்த விஷயத்தை அறிஞ்சு அடுத்த கட்ட முயற்சியில் போனால் எல்லாருக்குமே சந்தோஷம். நான் சொல்கிறத உங்களுக்கு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் யாராவது தெரிஞ்ச ஒரு ஒரு சிலர் பகிர்ந்து கொண்டால் அது உங்களுக்கு நல்லா. அதே மாதிரி நீங்கள் எனக்கு சொன்னீங்கன்னு சொன்னால் அது எனக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரயோசனமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் சொல்கிறது. உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி அண்மையில் ஒரு வீடியோ அந்த ஒன்பது ஒன்பது மாத குழந்தைக்கு வந்து எப்படி சர்டிஃபிகேட் இருக்கிற விஷயம் வந்து ஒரு சௌரம் போடணும்னா நான் சொன்ன விஷயத்தை சொல் கேட்டுட்டு ஒரு சௌரம் வந்து ஓகே தான் அதை மாதிரி ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். உண்மையில இப்படியான விஷயங்களை நாங்கள் சொல்கின்ற பொழுது தான் மற்றவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அது பலனளிக்கும், பிரயோசனமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது விஷயங்கள் தெரியுமான்னு சொன்னால் என்னோடய பகிர்ந்து கொள்ளுங்க. நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் இப்படி யாராவது கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இவை தான் இந்த CHÔMAGE சம்பந்தமான விஷயங்கள். மிக மிக அவதானமாக இருங்க. இந்த CHÔMAGE இப்படி இப்போ வந்து சரியான கட்டுப்பாடாக இருக்கிறது CHÔMAGE எடுக்கிறது ஏன்னு சொன்னால் அரசாங்கம் வந்து சரியான எக்கனாமிக் டவுனாக இருக்கிறதுனால CHÔMAGE கொடுக்குறாங்க. இல்லை யாராவது சகோதர சகோதரிகள் வேலைகளை விடாதேங்கோ, வேலைகளை விட்டுட்டு இப்போ இந்த நாளைக்கு வேலையை தேட இல்லாத அதை விட இந்த வீடு வாங்குவது அல்லது கடன் எடுக்கிறதுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறவர்கள் எல்லாமே வந்து கவனம். என்ன சொன்னால் நீங்கள் வேலையை விட்டீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த இன்னொரு வேலை தேடுகின்ற பொழுது திருப்பி அடிப்படை சம்பளத்தில் தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்க. இப்போ ஒருத்தர் ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தில் வச்சிருக்கின்ற ஒரு பேசிட் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு கிரெடிட் வந்து பேங்க் ஈஸியாக தரும். அதே நீங்கள் திருப்பி புதுசாக இன்னொரு வேலைக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் திருப்பி ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி நானூற்றி இருபத்தாறு ரூபா அடிப்படை சம்பளத்தில் உங்களை திருப்பி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த கல கணக்குகள் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு பேங்க் கிரெடிட்டுகள், வீட்டு கிரெடிட் எல்லாமே வந்து தர மாட்டாது. இதுகளை வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் அவதானமாக இருங்க. நீங்கள் ட எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி யாருமே வேலையை விட்டுட்டு நான் ரோட்டில் நிற்காமல் இருக்கிற வேலையை காப்பாற்றி கொள்ளுங்க. இல்லை உங்களை முதலாளிகள் உங்களை வேலையால் நிப்பாட்ட போகிறாங்கன்னு சொன்னால் வேறு வழியே இல்லை, நாங்கள் டாட்டா பாய் சொல்லி தான் வர வேணும். அவதானமாக இருங்க. நன்றி.